சார், தேர்தலுக்கு முன்னாடி பாஜக கூட்டணியில பல கட்சிகள் இணையும் நீங்க பேசியிருந்தீங்க. விஜய் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையலாம் அப்படிங்கிற கருத்தை நீங்க பேசியிருந்தீங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய செயற்குழு கூட்டத்துல இது தொடர்பா உரிய விளக்கம் அளிக்க இருப்பதா விஜய் தரப்புல இருந்து தகவல் சொல்லியிருக்காங்க. நீங்க கூட்டணி தொடர்பா ஏதாவது பேசிருந்தீங்களா? என்ன விளக்கம் அளிக்க இருப்பதா எதிர்பார்க்கப்படுது?
இல்லை, அதை பற்றி நான் இப்போ எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் அவங்க செயற்குழு கூட்டம் நடக்குது, அதில் அவர்கள் விருப்பப்படி முடிவு எடுப்பாங்க. ஆனால் இன்னும் தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு, 10 மாதம் இருக்கு. பார்த்து நல்லதே நடக்கும்.
இல்ல, என்டிஏ அலையன்ஸுடைய என்டிஏ தலைவர்கள் வந்து விஜயை தொடர்பு கொண்டு இது தொடர்பா பேசியிருக்காங்களா? விஜய் கட்சியோ இல்ல விஜய் கட்சியில கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஏதாவது
இல்லை, அதை பற்றி நான் இப்போ எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
பேசுனது உண்மைதான் எடுத்துக்கலாமா சார்?
அதை பற்றி நான் இப்பொழுது எதுவும் கருத்து சொல்ல முடியாது.
சார், இப்போ நீங்க திருபுவனம் போறதா சொல்றீங்க. அந்த ஃபேமிலிக்கு என்ன மாதிரியான அட்வைஸ், ஒரு ஃபினான்ஷியல் எய்டும் நீங்க ஹெல்ப் பண்ணலாம்னு இருக்கீங்க? ஏன்னா கட்சிகள் ஒன்று மாதிரி ஒன்று வந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவை, இல்லை அவங்களுடைய டிமாண்ட் என்னன்றதை நீங்க அரசாங்க தரப்புல எடுத்து வைப்பீங்களா? என்ன பிளான் இருக்கு?
இல்லை, அவங்கள்ட்ட கேட்டுட்டு இப்போ ஏற்கனவே அரசாங்கத்தில் அவருடைய சகோதரருக்கு வேலை கொடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு ஏற்கனவே 5 லட்ச ரூபா கொடுத்ததாகவும் சொன்னாங்க. அது வந்து காணாது. மினிமம் ஒரு 50 லட்ச ரூபா அங்கே அரசு கொடுத்தால்தான் அந்த குடும்பத்துக்கு சரியாக இருக்கும். நாங்களும் எங்களுடைய உதவியை கண்டிப்பாக செய்வோம்.
சார், இப்ப அஜித்குமார் மரணத்துல உடனடி நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு முதலமைச்சரும் திமுக தரப்புலையும் சொல்றாங்க. எஸ்பி வர நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படின்னு.
அதான் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க, சாத்தான்குளம் ஃபெலிக்ஸ், அதுக்கு அவங்க பொது தேர்தல் 2021 பொது தேர்தல் வரைக்கும் அதை வச்சே போராட்டம் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கே இன்னும் ஒரு தீர்வு காணலை. ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரனுக்கு 5 மாசத்திலே தீர்ப்பு வந்துடுச்சு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரனுக்கு 5 மாசத்திலே தீர்ப்பு வந்துச்சு. ஆனால் அந்த ஃபெலிக்ஸுக்கு இன்னும் தீர்ப்பு வரவே இல்லை. இவங்க ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆச்சு. இதை வச்சு தான் ஆட்சிக்கே வந்ததாக வேற சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக சாத்தான்குளம் ஃபெலிக்ஸுக்கு ஒரு நீதி, அஜித்குமாருக்கு ஒரு நீதி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டதா முதலமைச்சர் அறிக்கை விட்டுருக்காரு. இது வரைக்கும் சிபிஐ தரப்புல பேசணும், ஒப்படைக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதுதான் சிபிஐ விசாரணை எங்களுக்கு வேணும். வெகு சீக்கிரமாக ஒப்படைக்கணும். முதலமைச்சர் இதுலையாவது கொஞ்சம் சரியாக செயல்படணும். இதெல்லாம் மறைக்கிறதுக்காக வேண்டி தான் ஓரணியில் திரளுவோம், தமிழ்நாடு ஓரணியில் திரளுவோம். எனக்கு என்னதை புரியவே இல்லை. எனக்கு நாங்களும் இப்போ முதலமைச்சர் கூட தான் இருக்கோம். ஓரணி தமிழ்நாட்டு நன்மைக்காக ஓரணியில் திரளுவோம்னா அது முதலமைச்சர் பக்கத்தில் நாங்களும் இருக்க தயார் தான். இப்போ நம்ம அவர் கூட தான் இருக்கோம். தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கும் தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குக்கும் முதலமைச்சர் என்ன சொல்கிறார் அதை தான் நாங்கள் குறை சொல்கிறோம். தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு நாங்கள் வந்து ரொம்ப அவர் முதலமைச்சர் விரும்பக்கூடிய, ஆனால் அஸ் முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்கு அவர் செய்ய வேண்டியதை செய்யலை.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.